தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்து வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு வருஷம் அப்படிங்கிறது நிறைவு பெற்றிருக்கு. இரண்டாவது வருடத்தை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். இதில் த பனையூரில் இருக்க தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆஃபீஸில் நம்ம கட்சியோட ஐந்து கொள்கை தலைவர்களோட சிலை அப்படிங்கிறத தலைவர் விஜயண்ணா வந்து திறந்து வச்சிருக்காரு. இது வந்து பெரும் பேசு பொருளாக இருக்குது. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட பல அரசியல் கட்சிகள் தமிழக வெற்றி கழகம் கட்சியை பற்றி பல விதமாக நம்ம தலைவரை தனி மனிதர் தாக்குதலுக்கு வந்து உட்பட்டு இருந்தாலுமே அதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு வருஷம் அப்படிங்கிறது வந்திருக்கும். இது வந்து திமுக மாதிரி ஒரு பெரிய கட்சி ஒரு அறுபது எழுபது வருஷத்தை தாண்டி நிற்கிது அப்படிங்கிறபோது நம்ம ஒரு ஒரு வருஷம் அப்படிங்கிறது பெரும் பேசு பொருள். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாமல் வந்து நம்ம தலைவர் விஜயண்ணா வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வந்து பயன் பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப பேர் வந்து பல விதமாக தனி மனிதர் தாக்குதல் அப்படிங்கிறது பண்ணியிருந்தாங்க. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிறது பார்க்குறாரு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை மட்டுமே விட்டுக்கிட்டு இருக்காரு. அது போக வந்து எந்த ஒரு மக்களுக்கான பிரச்சனைகளுமே அவர் கலந்து கொள்ள மாட்டேங்கிறாரு. வீட்டில் இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மக்களுக்கான நலத்திட்டங்களை கொடுக்குறாரு. ஒரு கல்யாண மண்டபத்தில் வச்சு கொடுக்காரு அப்படிங்கிறத பற்றி அதாவது ஆளும் திமுக அரசு இருக்கு இல்லைங்களா, அவங்களோட கைக்கூலிகள் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இதுக்கு எல்லா இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து மாத்தா அப்போ அதுக்கான பணி அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அப்படிங்கிறது நிறைவாகும் போது நம்ம கிட்டத்தட்ட கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட அவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துருந்தாங்க. அறுபத்தி ரெண்டு பேருக்கு மேலே அவங்கள போய் சந்திச்சிருந்தாரு ஆஸ்பத்திரியில். அதுக்கப்புறம் பனையூரில் வந்து அவ்வளோ கெடுபிடிகள் கொடுத்துருந்தாலும் அங்கேயும் போய் சந்திச்சிருந்தார் மக்களை ஒரு கல்யாண மண்டபத்தில். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்குமே மக்கள் வந்து அந்த அளவு ஒரு ஆதரவு அப்படிங்கிறது கொடுக்கல. நம்ம தளபதி விஜயண்ணாக்கு அவ்வளோ ஆதரவு அப்படிங்கிறது கொடுத்துருந்தாங்க. தமிழக அரசும் அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பேசு பொருளாக அவங்களுக்கு ஒரு தலைவலியும் கொடுத்துருந்தாரு. இப்போ நம்ம கட்சியோட ஐந்து கொள்கை தலைவர்களோட சிலை திறந்து வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட மக்களோடு மக்களாக நம்ம நிற்கணும், தனி மனிதர் தாக்குதல் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, இது போக இன்னும் நம்மளோட மக்கள் பணித்திட்டங்கள் எல்லாமே தொடரணும். நம்ம தொண்டர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் இதை ஆக்கணும். அதாவது வீடு வீடாக சென்று நம்மளோட கட்சியோட இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செயல்படுத்தணும். இன்னும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு வருஷம் அப்படிங்கிற காலகட்டம் மட்டும்தான் இருக்குது. இதில் நம்ம துடிப்பாக செயல்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி அறிக்கையில் சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட நாலு கட்டமாக மாவட்ட செயலாளர்களை வந்து பார்த்திங்கன்னா தலைவர் வந்து நியமிச்சிருக்காரு. இதில் பல விதமாக வந்து பார்த்திங்கன்னா நேர்காணல் வச்சு அது போக வந்து பார்த்திங்கன்னா கட்சி தலைமை அலுவலகத்தில் கூடி வந்து பார்த்திங்கன்னா தனியாக பேசி வந்து அவர் இது பண்ணியிருக்காரு. நான் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், திமுக மாதிரி ஒரு கட்சி உதயநிதி அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனில் தான் உள்ளே கொண்டு வரீங்க. அதுக்கு முன்னாடி வர வந்து நான் சினிமாவில் தான் இருப்பேன், எங்கள் அப்பா வந்து அரசியலில் இருக்கார் அப்படின்னா நான் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு இது கிடையாது அப்படிங்கிறத அவரே கொடுத்துருக்காரு. இது சமூக வலைதளங்கள்லாம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வாராரு. அதாவது அவர் வந்து பார்த்திங்கன்னா சேப்பாக்கம் தொகுதியில் வந்து நின்று எம்எல்ஏ ஆகிறாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் பதவியும் கொடுக்கப்படுது. அடுத்து யாரும் எதிர்பார்க்காத விதமாக மூணாவது வருஷத்திலே இந்த உலகத்தில் ஒரு பெரிய அநியாயம் அப்படிங்கிறது இது மட்டும்தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு துணை முதலமைச்சர் அப்படிங்கிறத பதவி கொடுக்கப்படுது.
அதுவும் அண்ணாமலை அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் அனுப்பிட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் இதில் பின்னாடி நடக்குது. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் பதவி கொடுக்கப்படுது. செந்தில் பாலாஜி வந்து வெளியில் வ வராரு. மக்களுக்கான அநீதி அப்படிங்கும்போது பரந்தூர் இது நடந்திருக்கு. டங்ஸ்டனில் இப்போ வந்து என்னமோ நாங்கள் தான் வந்து இது பண்ணி விலக்கு வாங்கி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன விலக்கு வாங்கி கொடுத்தீங்க? மக்களோட போராட்டம் தான் அங்கே ஜெயிக்க வச்சிருக்கு. பரந்தூரில் இப்போ போராடிக்கிட்டு இருக்காங்க மக்கள், அவங்களுக்கான ஒரு இதுவுமே கிடைக்கும். அதுவும் தளபதி என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து உங்களை பார்ப்பேன், அது வந்து பார்த்தீங்கன்னா ஏக்னாபுரம் கிராமத்தில் அம்பேத்கர் திடல் வந்து பார்ப்பேன் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காரு. இந்த திமுக பிஜேபி எல்லாமே அதிமுக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜயை பார்த்த வந்து பார்த்தீங்கன்னா பயப்படுதாங்க. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இளைஞர் பட்டாளத்தை கொண்டது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஐநூறுரூவா கொடுத்தா தான் ஒரு கூட்டத்துக்கே கூட்டிகிட்டு வர முடியாத அளவுக்கு தான் இப்போ திமுக அதிமுக நிலைமை இருக்குது. அப்படிங்கும்போது டிவிகேல எந்த ஒரு இளைஞருக்குமே அமௌண்ட் கொடுக்கப்படவில்லை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விஜயனாவை ஒரு இதாக்கணும், தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு மாற்றம் வேணும். எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழில் நடந்த மாற்றம் மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கும் அப்படிங்கிறதான் தலைவர் சொல்லுதாரு. அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இப்போ இந்த ஒரு மாசத்துல தளபதி அவர்கள் கட்சி அலுவலகத்தில் அவ்வளோ இதில் இதாக இன்வால்வ் ஆகி இதாக இருக்காரு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. இது வந்து ஒரு பெரும் பேசு பொருளாகவே இருக்குது. அவர் நினச்சிருந்தாருன்னா, ஆதவ் அர்ஜுன் நினச்சிருந்தாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் போய் சேர்ந்துருக்கலாம். அதான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. பட் அவர் வளரும் கட்சியான நம்ம கட்சியில் வந்து இருக்காரு. ஏன்னா கொள்கைகள் கரெக்டு, நம்மளோட தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் அம்பேத்கர், பெரியார் எல்லாருமே இருக்காங்க. சமூக நீதி அப்படிங்கிறது இந்த கட்சியில் மட்டும்தான் இருக்குது. ஏதோ நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் சொல்லுதாங்க. அப்புறம் தமிழ் தேசியத்துக்காண்டி அவங்க என்ன பண்ணிட்டாங்க? இப்போ சம்மந்தமே இல்லாமல் தளபதி விஜயண்ணா பரந்தூர் போனதுனால பெரியாரை பற்றி பேசி விஜயண்ணாவோட இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவர் எதுவுமே பண்ணாத மாதிரி, அவர் வந்து மக்களுக்காண்டி குரல் கொடுக்காத மாதிரி சீமான் வந்து மேலே போகிறாரு. கிட்டத்தட்ட இப்போ அவர் சங்கியாவே மாறி இருக்காருன்னா அவர் சீமான் வந்து தளபதி விஜயண்ணாவால தான். கரெக்டுங்களா? அவருக்கு என்ன பண்ணன்னு தெரியல. அடுத்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு கட்சி இருக்குமானு தெரியல. அவ்வளோ நிர்வாகிகள் வந்து விலகுதாங்க. அதனால் அவர் பொருட்படுத்தவே மாட்டேங்கிறார். பட் நம்ம தமிழக த விஜய் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை மேன்மேலும் வளர்த்துக்கிட்டே போகணும். கட்சி தொண்டர்கள் எப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் மயமாக்கப்படுகிறாங்களோ அப்போ தான் அந்த கட்சி அப்படிங்கிறது வளரும் அப்படிங்கிறது அவர் சரியாக இருக்கார். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு வருஷம் அப்படிங்கிறது நம்மளோட கட்சி ஆரம்பித்து நல்லாவே போய்கிட்டு இருக்கு, இன்னும் போகும். இன்னும் அது போக மக்களோட பணியில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டங்களில், அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் மாவட்ட வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறது பண்ண போகிறாரு. மக்களை நேராக வந்து சந்திக்க போகிறாரு அப்படிங்கிறது ஒரு தகவல் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஓராண்டு நம்ம வந்து கடந்தாச்சு, இன்னும் நம்மளோட கட்சி இதை பற்றி நீங்கள் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.